வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த கற்றல் உபகரணங்கள் வழங்குறதுக்காக தினாத் அவர்கள் தன்னுடைய நிதியிலிருந்து இந்த கற்றல் உபகரணங்களை பெற்று உங்களுக்கு தர்றார். இது ஒரு நல்ல விஷயம். அதே நேரம் அவர் இந்த நிகழ்வை தன்னுடைய வீட்டில் வச்சு செய்திருக்கலாம். ஆனால் அவர் என்னன்னு சொன்னால் எங்களோட இந்த அன்பு செல்வ ஊற்று அறக்கட்டளையினுடைய ஒரு செயற்பாட்டாளர் ஒரு செயற்பாட்டாளர் அப்போ இந்த கட்டிடம் அண்மையில் தான் திறந்து வைக்கப்பட்டது அலுவலகம். அப்போ இந்த அலுவலகத்தில் வைத்து இந்த நிகழ்வை நடத்தணுமன்றதில் அவர் மிகவும் விருப்பமுடையவராக காணப்பட்டார். ஏன்னு சொன்னால் இந்த அன்பு செல்வ ஊற்று அறக்கட்டளையினுடைய நோக்கமும் அதுதான். இவ்வாறான அன்புவழிபுரம், செல்வநாயகபுரம், பாலையூற்று பகுதிகளை சேர்ந்த வசதி குறைந்த பிள்ளைகளினுடைய கல்வி மேம்பாடு தான் முக்கிய நோக்கம், கல்வியை மேம்படுத்துறது. அப்போ அந்த நோக்கத்தில் இந்த அமைப்பு செயற்பட்டு கொண்டிருக்கிறதால அதனுடைய ஸ்தாபகர் உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற இவருடைய சகோதரர் விஸ்வலிங்கம் அருணகிரி அவர்கள், அதே போல் குமாரசாமி பாஸ்கரன் அவர்கள், அவரெல்லாம் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய ஒரு கனவு தான் இந்த அன்பு செல்வ ஊற்று அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளையின் மூலம் இங்கே இருக்கிற இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மாணவர்களுக்கு மாணவ செல்வங்களை நல்ல கல்வி அறிவு உள்ளவர்களாக மாற்றணும், அவர்கள் பொருளாதார வசதி உடையவராக திகழணும். கல்வி என்னதான் கஷ்டம் இருந்தாலும் கல்வி கற்கிறதை கைவிடக்கூடாது. கல்வி கற்றால் உங்களுக்கு வசதிகள் எல்லாம் தே தேடி வரும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதன் மூலம் உங்களுடைய பொருளாதாரம் உயரும். அந்த அடிப்படையில் இந்த கட்டிடத்தில், இந்த அலுவலகத்தில் மாலை நேர வகுப்புகள் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக மிகவும் கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு, கஷ்டப்பட்ட பிள்ளைகள் என்றால் சில பேர் டவுனில் போய் படிக்கிறார்கள் இருக்குது, அவங்க வசதியான ஆட்கள். ஆட்டோவில் அனுப்பி படிக்கிறார்கள் இருக்குது, வசதியான ஆட்கள். டியூஷனுக்கு அனுப்புகிறார்கள் இருக்குது, வசதியான ஆட்கள். ஆனால் டியூஷனுக்கும் அனுப்புறதுக்கு காசு இல்லை, ஆட்டோவில் போய் வேறு இடத்துல படிக்கிறதுக்கும் வசதி இல்லை, பள்ளிக்கூடத்தில் மட்டும் படிச்சுட்டு சும்மா இருக்கிற ஆட்கள். அப்படியான ஆட்களை தெரிவு செய்து நாங்கள் எங்களோட அந்த அன்பு செல்வ ஊற்றினுடைய அமைப்பாளர், அந்த ஸ்தாபகர் மற்ற அந்த நிர்வாகம் எல்லாம் ஒரு கொஞ்சம் பேரை, குறிப்பாக ஒரு முப்பது பேர் நாற்பது பேரை தெரிவு செய்து இலவசமாக நாங்கள் இங்கே வகுப்புகளை நடத்த தீர்மானிக்க செய்திருக்கிறோம். அது இப்போ அடுத்த மாதத்திலிருந்து அது ஆரம்பிக்கும். அதுக்குரிய ஆரம்ப கட்ட வேலைகள் இந்த நிர்வாகம் செய்து கொண்டிருக்கு. எங்களுடைய பொருளாளர் மற்ற தலைவர் காளிராஜா சார் பிரின்சிபல் அவங்களெல்லாம் சேர்ந்து அதை செய்வாங்க. நானும் அதில் ஒருவராக இருப்பேன். ஆனபடியாக நீங்கள் இந்த நிவாரணப் பொருட்கள் அல்லது இந்த கற்றல் உபகரணங்களை மட்டும் எடுத்துகிட்டு போகிறதா மட்டும் இருக்கக்கூடாது. உங்களோட பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும். உண்மையான கஷ்டப்பட்ட ஆட்கள், வசதி குறைந்த ஆட்கள் உங்களோட பிள்ளைகளை கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும். நாங்கள் அவர்களுக்கு அவர்களுடைய வகுப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஆறாம் வகுப்பு அல்லது ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து வரைக்கும் ஓஎல் வரைக்கும் அவர்களை பிரித்து முக்கியமான பாடங்கள் கற்பிக்கிறதுக்கு இருக்கிறோம். அதனால் அந்த பிள்ளைகள் அந்த பரீட்சையில் ஓஎல் பரீட்சையில் சித்தி அடைவார்கள். சித்தி அடைஞ்சால் அப்புறம் ஏஎல் படிக்கலாம். ஏஎல் படித்த பிறகு வேலை வாய்ப்பு கிடைக்கும், கேம்பஸுக்கு போகலாம். அப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை செய்கிறது தான் இந்த அன்பு செல்வ ஊற்று அறக்கட்டளையுடைய பிரதானமான நோக்கம். இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணும். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய வினோத் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகின்றிருக்கும் அனைவருக்கும் எனது முதல் காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பொழிபுரம், செல்வநாயபுரம், காந்தி நகர் மற்றும் பரோதை நகரில் இருக்கும் மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோரின் வேண்டுகோளுக்கு அமைவாக நான் ஒரு நாற்பது மாணவர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு அப்பியாச கொப்பிகளை வழங்குவதற்கு தீர்மானித்தேன். அதன் பிரகாரம் தான் இன்று வழங்க தீர்மானித்துள்ளேன். இதற்கு எனக்கு நானும் என்னுடைய தம்பி அவர்களும் நிதி உதவி இங்கு இந்த இதை செய்கிறோம். என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த எல்லாருக்குமே நன்றிகள். எங்களுடைய சேவைகள் மேலும் தொடர்ந்து செய்ய உள்ளோம். இதற்கு எங்கள் அமைப்பும் அமைப்பின் ஊடாக ஒருங்கிணைப்பாளர்கள் விஸ்வலிங்கம் அருணகிரி மற்றும் குமாரசாமி பாஸ்கரன் அவர்களும் எங்களோட உறுதுணையாக நிற்கின்றார்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்வதற்கு தயாராக உள்ளோம். ஆனால் ஒன்று ஒன்று நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டும். முதலாவது உங்களோட கல்விக்கு தான் நாங்கள் உதவி செய்வதற்கு முழுமையாக இருக்கிறோம். இதுதானே. யாராவது உங்களுக்கு கல்வி சம்பந்தமான உதவிகள் தேவைன்னு சொன்னால் எங்கள் என்னோட எங்கள் அமைப்பின் சார்போட தொடர்பு கொண்டு உங்களோட உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இதுதானே. மற்றபடி ஒன்று நீங்கள் வருகை தந்ததுக்கு நன்றி. நன்றி.
இஷானி ரமேஷ்.
நம்ம பேக்கத்தார் ஆண்டு
தரம் எட்டு.
மத்திய.
புஷ்பா.